கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கட்டுரை முன்னுரை. உலகத்தில் அழியாத செல்வமாக விளங்குவது கல்வி. கரை காண முடியாத கல்விச் செல்வத்தை உடைய கற்றவர்களின் சிறப்பைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். கற்றவர் சிறப்பு. அறிவு படைத்தவன் எங்கு சென்றாலும் பிழைத்து விடலாம். கல்லாதவன் சிக்கலில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறான். ஏழை குடும்பத்தில் படித்த ஒருவனை பொருள் படைத்தோரும் வரவேற்று சிறப்பு செய்வதை இன்றும் நாம் காண்கிறோம். கற்றவர்களை போற்றும் சான்றோர்கள். ஒரு நாட்டின் மன்னனையும் நன்கு படித்தவரையும் ஒப்பிட்டு பார்த்தால் கல்வி கற்றவரே உயர்ந்தவராக கருதப்படுவர் என்கிறார் ஔவையார். அறிவுடையோன் வழி அரசும் செல்லும். பெற்ற தாயும் கல்வி அறிவில் சிறந்த மகனிடத்து கூடுதல் அக்கறை காட்டுவாள் என்பர் சான்றோர். கல்வியால் உயர்ந்தவர்கள்.
கல்வியை சிறந்த முறையில் கற்று தமது வாழ்க்கையில் உயர்வடைந்து நாட்டிற்காக பல சாதனைகளை படைத்தவர்கள் பலர். அவர்கள் தம் நாட்டில் மட்டுமல்லாமல் உலகளவிலும் புகழ்பெற்று விளங்குகின்றனர். கல்வியில் சிறந்தவர்களான அம்பேத்கர், சுபாஷ் சந்திரபோஸ், பாரதியார், மகாத்மா முதல் அப்துல் கலாம், கல்பனா சாவ்லா, சுந்தர் பிச்சை வரை அனைவரும் தாங்கள் சென்ற இடம் எல்லாம் வெற்றியும் மரியாதையும் பெற்றவர்கள் என்று நாம் நன்கு அறிவோம். இவர்கள் அனைவரும் சமூகத்தில் உயர்ந்த இடத்திலேயே மதிக்கப்படுகின்றனர். கற்றோர் அழிவதில்லை. கல்விக்காக உயிர் கொடுத்தோர் என்றும் மரணிப்பதில்லை. கல்வி கற்றவர் மரணித்து விட்டாலும் அவர் கற்பித்த கல்வி இந்த உலகம் அழியும் வரை இருந்து அவரை போற்றிக் கொண்டே இருக்கும். நாம் இன்றும் பாரதியார், திருவள்ளுவர், ஔவையார், நபிகள் நாயகம் போன்ற எண்ணற்ற பலரின் கல்வி அறிவை போற்றுகிறோம்.
முடிவுரை. இருள் நிறைந்த குகையில் இருந்த மனிதன் இன்று கற்றவர்களின் கண்டுபிடிப்புகளால் ஒளி நிறைந்த உலகத்தில் வாழ்கிறான். ஆகையால் கல்வியை கற்போம், சிறப்பை அடைவோம், கற்றவர்களை மதிப்போம். நன்றி.